அரை மணி நேரத்துக்கு முந்தைய ஃபோன் பண்ணி வருவேன்னு சொன்னா என்ன வரல? ஏத்தே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன விஷயம் சொல்லு. அது வந்து அத்தை. எதுக்கு தயங்குத? என்ன விஷயம்னு தயங்காம சட்டுப்புட்டுன்னு சொல்லு. கிறிஸ்மஸ் வருதுல்ல அத்தை, அதுக்கு தான் என்ன நாள் கிடக்குதுல, இப்பவுமே துணியா எடுக்கணும். இல்ல அத்தை, எங்க அம்மா வர சொன்னாங்க. கிறிஸ்மஸ் வர்றதுக்கு என்ன ஒரு வாரம் கூடுதலா இருக்கு. இப்பவுமே ஒன்னே அங்க வந்து தங்க சொல்லி உங்க அம்மா சொல்லியிருக்கா? இல்ல அத்தை, கிறிஸ்மஸ்க்கு எங்க வீட்டுல பெயிண்ட் அடிக்க போறாங்களாம், அதுக்கு தான் உதவி செய்யறதுக்கு என்னைய கூப்பிட்டாவ. இப்போ வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியா அத்தை? அப்போ தாராளமா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா. அத்தை இன்னைக்கு வர சொல்லி சொல்லல, வேற இன்னைக்கு வர சொல்லி சொன்னா? நாளைக்கு தான் அத்தை வர சொல்லி சொன்னாவ. நாளைக்கு வர சொல்லி சொன்னதுக்கு நீ இன்னைக்கே கேட்குறியாங்க? அது வந்து அத்தை, எங்க அம்மா இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாவ. அவ ஃபோன் பண்ணி சொன்னோன்னே என்கிட்ட வந்து சொல்றியாங்க. ஆமாத்த, நாளைக்கு தானே, தாராளமாக போயிட்டு வா. சரி அத்தை, வெள்ளனே எல்லா வேலையும் முடிச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போ. மதியம் நானே சோறு போட்டு தின்னுக்கிடுறேன். கருக்கலுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும் சரியா? இத்தே ஒரு 3 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவேன். நான் உன்னையே சாப்பிட சொன்னேன்னு சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அத்தை. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு பார்க்க போறேன்னு சொன்னீல, போகலையா? அங்கே போகணுன்னு தான் கிளம்புனேன். அதுக்குள்ளே இந்த கலா ஃபோன் பண்ணி ஏம்மா நான் இப்போ வாரேன்னு சொன்னான். நானும் அவளை வருவா வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன், ஆளே காணையில். ஃபோன் பண்ணி பாருங்களா அத்தை? ஃபோன் பண்ணியும் பார்த்துட்டேன், ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருது. வாங்க பெரியம்மா, எப்படிம்மா இருக்க? ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. நான் எவ்வளோ நேரமாக நீ வருவா வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன். வராம நீ இங்கே நின்று கதை விட்டுட்டு இருக்கேங்க. அங்கே வரேன்னு தாண்டி கிளம்புனே. கலா ஃபோன் பண்ணி அம்மா வாரேன்னு சொன்னான், அதான் பார்த்துக்கிட்டு நிற்கேன். கலா அமெரிக்காவிலேருந்து பறந்து வர பாரு, நீ பார்த்துட்டு இருக்க. 2 தெரு தள்ளி தானே கிடக்கா, அவ வரப்போ வருவா. வா நம்ம 2 பேரும் திலக்களை பார்த்துட்டு வந்துருவோம். சரி போ, வரேன். செல்வி, நான் வர்றதுக்கு முந்தைய கலா வந்துட்டானா? நான் திலகா வீடு வரைக்கும் போயிருக்கேன், 10 நிமிஷத்துல வந்துடுவேன்னு சொல்லிடு சரியா? சரிங்க அத்தை. கலா வந்தா சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடு. சரிங்க அத்தை. உள்ளே போய் ஃபோன் எடுத்து கலாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஏம்மா வா கலா, உனக்கு தான் ஃபோன் பண்ணதுக்குன்னு உள்ளே போனேன். எனக்கு நீங்கள் எதுக்கு ஃபோன் பண்ணணும்? ஏம்மா எங்கே இருக்கிய? கலா அத்தை எங்கே இல்லை? இங்கே இல்லையா? நான் வருவேன்னு ஃபோன் பண்ணியிருக்கேன், எங்கே இருக்காம எங்கே போனவ? அத்தையோட ஃப்ரெண்டு திலக்காவை பார்க்கணும் இப்போ தான் போனவ. கலா நில்லு, சாப்பிட்டியா? நான் அந்த வெளியில போனேன்னு போறேன்ல, நீங்க எதுக்கு என்ன நிக்க சொல்றிய? அறிவு இருந்தா இப்படியெல்லாம் பேசுவீளா? இப்ப எதுக்கு கலா என் மேல கோவப்படுத? அத்தை வெளியில போமச்சில நீ வந்த அன்னைக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுக்க சொல்லி சொல்லிட்டு போனவ. ஓ, அது நம்பிதான் என்கிட்ட கேட்டீங்களோ? உங்களுக்கு நான் எதுக்கு இங்க வாரீங்க என்ன தானே உள்ளுக்குள்ள இருக்கும். அப்படிலாம் இல்ல கலா, உங்க உள்ளத்துல இருந்து அந்த வார்த்தை வரல, வெறும் உதட்டளவுல தான் அப்படி பேசிய. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீ உங்க அம்மா வீட்டுக்குன்னு வர, உன்னையே வரக்கூடாதுன்னு சொல்லதுக்கு நான் யாரு? சொல்லுங்களா, சொல்லி பாருங்களா. அப்புறமா இந்த வீட்டுல என்ன நடக்குங்கிறது நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். போங்க போங்க, உள்ள போய் உங்க சோலையை பாருங்க. மூஞ்சியும் மோரையும் பாரு, மனசுல பெரிய இவியங்க நினப்பு. கிச்சன்ல போய் அம்மா திங்கிறதுக்கு ஏதாவது பண்டம் வாங்கி வச்சிருந்தாவனா எடுத்துட்டு வருவோம்.
போயிட்டு உடனே வரலான்னா வர முடியுதா? இந்த கலா வந்தாலும் வரலையே தெரியலையே. செல்வி கொஞ்சம் இங்க வா. ஆ இதோ வரேத்த. கலா இப்போ வந்த? ஏமா நான் இப்போ தான் வந்தேன். என்னடி வந்து வராம கையில காய்கறி கூடையை தூக்கிட்டு வந்திருக்க? ஏமா இந்த காயெல்லாம் நான் எங்க வீட்டுக்கு கொண்டு போக போறேன். தாராளமா கொண்டு போ. உன்னை கொண்டு போகண்டான்னு யார் சொன்னது? சில பேரோட சொல்லி கேட்டே நீங்க தராம இருந்துருவீளோன்னு நினைச்சேன். யார் என்ன சொன்னாலும் உனக்கு தர வேண்டியதை நான் எப்பவுமே தருவேன் கலா. இப்போ தானே நீ வந்தேன்னு சொன்னா நீ சாப்பிட்டியா? இல்லம்மா. முதல்ல சாப்பிடு, அப்புறமா இந்த காயெல்லாம் உங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போ. ஏம்மா நான் இந்த காயெல்லாம் எங்க வீட்டுக்கு கொண்டு போயின்னு சொன்னேன்னே நீங்க நம்பிட்டீங்களோ? ஆமா கலா நம்பிட்டேன். நான் கேட்டா நீங்க எதை வேணாலும் தருவேன்னு சில பேருக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் உங்ககிட்ட கேட்டேம்மா. எனக்கு புரியல, நீ யாருக்கு புரிய வைக்க போற? ஏம்மா நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரியாது, ஆனா நான் சொல்லுகிறது புரிய வேண்டியவளுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். என்ன மணி வர வர புரியாத புதிரா பேசிட்டு இருக்க. சரி சரி, உள்ள வந்து சாப்பிடு.